Happy feast, dear children. சிரிக்கும் நட்சத்திர கூட்டத்தைப் போல பிரகாசிக்கும் உங்கள் முகங்களை பார்க்கும்போது மனம் மகிழ்கின்றது. நான் இயேசுவின் சிலுவையை தேடிச் சென்ற போது பல இடையூறுகள், இன்னல்கள், தடைகள் ஏற்பட்டன. ஆனாலும் இடைவிடாமல் போராடி இறுதியில் வெற்றி பெற்றேன். அவரது திருவுடலை சுமந்த திருச்சிலுவையை கண்டெடுத்ததும் என் மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. என் மகன் அரசர் கான்ஸ்டன்டைன் உதவியுடன் ஆலயங்கள் பல கட்டினேன். என் தேடலில் என் தெய்வம் இருந்தார். என் தேடலில் என் தெய்வம் இருந்தார்.
ஹாப்பி ஃபீஸ்ட் அம்மா.
Dear children, dear children, என் பெயர் கொண்ட பள்ளியில் படிக்கும் உங்கள் தேடல் என்னவாக இருக்கிறது? புதியவற்றில் நல்லவற்றை மட்டும் தேடி கண்டுபிடித்து அறிவை வளர்த்துக் கொள்ளுங்கள். சரியாக சிந்திப்பவரோடு இருக்கிறீர்களா என்று சிந்தியுங்கள். நினை, ஆழமாக நினை. இந்த உலகில் நீ அடைய முடியாது என்று ஒன்று கிடையாது.
Dear students, self-control is very, very important. இன்று செல்ஃப் கண்ட்ரோலுடன் இருப்பவர்கள் நாளை பெரிய பெரிய பதவிகளில் இருப்பீர்கள். உனக்கு நீயே நீதிபதியாக இரு. உனக்கு நீயே நோ சொல். உன்னால் முடியும்.
My loving children, this is for communication, not for conversation. உன் நேரத்தை, உன் வாழ்க்கையை வீணடிக்க எதையும் யாரையும் எப்போதும் அனுமதிக்காதே.
நாள்தோறும் ஞானத்தை தேடுங்கள், இறைவனை தேடுங்கள், நல்லவர்களை தேடுங்கள், சமாதானத்தை தேடுங்கள். நீங்கள் தேடும் நல்வாழ்வு உங்களை தேடி வரும். டியர் ஸ்டூடெண்ட்ஸ், இன்று எலனம்மாவும் நானும் கூறிய கருத்துக்களை என்றும் வாழ்வில் கடைபிடிப்பீர்களா?
கடைபிடிப்போம், நிச்சயமாக கடைபிடிப்போம். ஹாப்பி ஃபீஸ்ட் எலனம்மா.
Happy feast, dear children. God bless you all. நீங்கள் இன்று போல் என்றும் மகிழ்ச்சியாக வாழ வாழ்த்துகிறேன். God will make your name great.
Amen, amen.